இந்த கருப்பனின் ஆட்டத்தை ஆடப்போகும் நேரம் நெருங்கிவிட்டது. உன்னை அலை வைத்தவர்களும் ஏமாற்றி விட்டவர்களும் நிம்மதியாக வாழ்ந்துவிடலாம் என்று ஒரு தவறான கணக்கை போட்டு உன்னிடத்தில் நெருங்கி உன்னை ஏமாற்றி கொண்டு இருந்தது நிலை என்னவென்று நீ அறியாமல் சென்று விடாதே. நம்மப்பன் நம்மோடு தான் இருந்து கொண்டு இருக்கின்றான். ஆனால் கலிகாலத்திற்குத்தானே இங்கு வாழ்வு வந்து கொண்டு இருக்கின்றது. நாம் எறும்புக்கு கூட எந்தவித துரோகத்தையும் இழைக்காமல் இங்கு வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோமே. ஆனால் நமக்கு துரோகத்தை இழைத்துவிட்டு நிம்மதியாக அங்கு சந்தோஷமான வாழ்வை வாழ்ந்து கொண்டு இருக்கின்றார்களே என்று நீ எண்ணிக்கொண்டிருக்கும் இந்த வேளையிலே இந்த கருப்பன் மிகப்பெரிய உண்மையை உணர்த்துவதற்குத்தான் வந்திருக்கின்றேன். அதை என்னவென்று தெரிந்து கொள். ஏனென்றால் இந்த அப்பன் உன்னோடு தானா இருக்கின்றேனா இல்லையா என்று சந்தேகம் உன்னுள் எழுந்து கொண்டே இருந்தது அல்லவா? அதையும் தாண்டி நீ ஜெயிக்கிறாய் என்று சொன்ன பிறகு கூட நீ நம்பாமல் அதை மறுத்து கொண்டே இருந்தாய் அல்லவா? இதோ உன் வாழ்க்கைக்கான வாழ்வை வாழ்வதற்கான நிலையை உருவாக்கிவிட்டேன். அவர்கள் உனக்கு சுப காரியத்தை நடத்தக்கூடாது என்று தானே சொன்னார்கள். அவர்கள் உனக்கு வெற்றியை கொடுக்கக்கூடாது என்று தானே சொன்னார்கள். அந்த சூழ்நிலையை அவர்களுக்கு உருவாக்கி பலரும் வியக்கும் வண்ணம் உன்னை நான் உருவாக்க வந்து இருக்கின்றேன். உன்னை வெற்று காகிதம் என்றுதானே தூக்கி தூர எறிந்து விட்டார்கள். இப்பொழுது நீ பட்டமாக பறக்கும் தருணத்தை உன் துரோகிகளும் உன்னை அவமானப்படுத்தியவர்களும் இங்கு உணரத்தான் போகிறார்கள். எந்த நிலை வந்தாலும் இந்த அப்பனை கரம் பற்றியது பற்றியதுதான் என்று இந்த கருப்பனை கெட்டியாக பிடித்து கொண்டிருக்கும் என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நான் எந்த மாற்றத்தையும் கொண்டு வரவில்லை என்றால் நீ என்னை கரம் குவித்ததுக்கு அர்த்தமே இருக்காது அல்லவா? இதோ நான் கொடுக்கும் தண்டனை இதுதான். உன் வெற்றியை தான் அவருக்கு வெகுமதியாக கொடுக்கப் போகிறேன். உன் சந்தோஷத்தை தான் அவர்களுக்கு பரிசாக கொடுக்கப் போகிறேன். உன் மகிழ்ச்சியும் நிலையான சந்தோஷத்தையும் தான் அவர்களுக்கு கொடுக்க போகும் தண்டனையாக இருக்கப் போகிறது. நீ நிம்மதியாக இருக்க வேண்டும் என்றுதான் என் பிள்ளைகள் வந்தார்கள். ஆடம்பரமும் வேண்டாம், வசதி வாய்ப்புகளும் வேண்டாம், எனக்கு சர்வ சாதாரணமான ஒரு நிலையான வாழ்க்கை போதும் அப்பா. அந்த வாழ்க்கையை கூட வாழக்கூடாது என்பதற்காக உன்னை சுற்றி இருந்து உன்னருகிலே இருந்து உன் முடிவை அவர்கள் தட்டி பறித்து கொண்டே இருந்தார்கள். உன் வெற்றியை அவர்கள் தட்டி பறித்து கொண்டே இருந்தார்கள். அப்படி இருக்கும் நிலையை நான் அவர்களை விடப்போவதில்லை. என் கண்ணின் மணியே, உனக்கு எது சந்தோஷத்தை கொடுக்குமோ அதை கொடுத்து உன் வாழ்க்கையில் பெருமகிழ்ச்சியை தருவதற்குத்தான் இந்த கருப்பன் நான் வந்திருக்கின்றேன். நீ தரக்குறைவாக இருக்க வேண்டும். யாரிடத்தில் நீ மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்று நினைத்தாயோ அவர்கள் முன் கூனி குறுகி நின்றுவிட வேண்டும் என்றுதான் உன் துரோகிகளும் உன்னை அவமானப்படுத்துபவர்களும் அங்கு திட்டமிட்டு திட்டமிட்டு செயல்படுத்தி கொண்டிருந்தார்கள். அந்த திட்டத்தை எல்லாம் இந்த கருப்பன் கண் மூடி முழிப்பதற்குள் சற்றென்று முறியடித்து உன் வெற்றியின் பயணத்தை ஆரம்பித்து வைப்பதற்காக வந்திருக்கும் போது உன் மனதில் எந்த கலக்கத்தையும் வைத்து கொள்ளாதே. வருவது என்ன வேண்டுமானாலும் இருக்கட்டும், நடப்பது என்ன வேண்டுமானாலும் நடக்கட்டும், ஆனால் இனி நடத்தி வைப்பவன் இந்த கருப்பனாக இருக்கும்போது, இந்த ஐயனாக இருக்கும்போது நீ வெற்றி வாகை சூடும் தருணத்தை தான் நெருங்கியிருக்கின்றாய். உன் மனதில் எந்த நிலையில் நின்னை வைத்திருந்தாலும் இனி நான் உன்னை தரம் உயர்த்தத்தான் போகிறேன். வெற்றிக்காகத்தானே இந்த அப்பனை தேடி வந்திருக்கின்றாய். அப்படி இருக்கும்போது உன் கண்களில் வரும் கண்ணீர் இனி ஆனந்த கண்ணீராகத்தான் இருக்க போகிறது. வருகின்ற மாற்றங்கள் உனதாக இருக்கும்போது அந்த மாற்றத்தை துணிச்சலோடு ஏற்றுக்கொள்ள நீ தயாராக இரு. எந்த விஷயத்தை எப்படி செய்ய வேண்டும் என்று உனக்கு முன்னால் சென்று நல்குறியோடு வந்திருக்கும் போது அந்த அறிகுறியை நீ சர்வ சாதாரணமாக நினைத்து கொள்ளாதே. எந்த ஒன்றை உனக்காக தர வேண்டும் என்று இந்த கருப்பன் நான் நினைத்திருக்கின்றேனும் அந்த ஒன்றை நிலையானதாக்க நான் வந்திருக்கும் போது உன் மனதில் இருக்கின்ற மாற்றத்தை நீ ஏற்றுக்கொள். வருகின்ற செயலும் வருகின்ற உண்மையும் உனதாக இருக்கும்போது இங்கு யாரை நினைத்து கலங்கி கொண்டிருக்கின்றாய்? உன்னை சுற்றி உள்ளவர்கள் எப்படி வேண்டுமானாலும் உன்னை பற்றி வசைப்பாடி கொள்ளட்டும். ஆனால் அத்தனையும் தாண்டி இறுதியில் ஜெயிக்கப் போகிறது, இறுதியில் மணிமுகுடத்தை நீ சூட்டப் போகிறாய் என்பதை மட்டும் உறுதியாக நீ நினைத்துக்கொள். என் பிள்ளையின் வாழ்க்கையில் வெற்றிக்காகத்தான் காத்திருக்கின்றாய். அந்த ஒன்றை நிலையாக்க தருவதற்குத்தான் இந்த கருப்பன் நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். மனதில் உள்ள ஆசைகளையும் கனவுகளையும் தகுடு பொடியாக்குவதற்குத்தானே உன் துரோகிகள் அங்கு செயல்படுத்தி கொண்டு இருக்கின்றார் என்று நீ நினைத்து கொள்ளாதே. அந்த ஆசையை நிஜ கோட்டையாக மாற்றுவதற்கு இந்த கருப்பன், இந்த ஐயன் நான் வந்து இருக்கும் போது உன் மனதில் எதை பற்றியும் நீ கலங்கடித்து கொள்ளாதே. என் பிள்ளையே, உன்னுடைய ஒவ்வொரு செயலையும் நான் கண்காணித்து கொண்டு இதை இப்படி செய் அப்படி செய் என்று சொல்வதற்காக வந்திருக்கும் போது எந்த நிலையிலும் நீ எடுத்துக்கொண்ட முடிவிலிருந்தும் நீ எடுத்துக்கொண்ட லட்சியத்திலிருந்தும் மட்டும் பின்வாங்கி விடாதே. யாரோ ஒருவருக்காக உன்னை தூக்கி எறிந்து விட்டு சென்று விட்டார்கள். யாரோ ஒருவருக்காக உன் வாழ்க்கையை மாற்றியமைக்க நினைக்கிறார்கள். யாரோ ஒருவருக்காக உன் முடிவை மாற்ற நினைக்கிறார்கள் உன் துரோகிகள். அத்தனை பேர் நாட்டத்தையும் அடக்கி ஒடுக்கி வைத்துவிட்டு இந்த கருப்பன் சொன்ன சொல்லில் இருந்து வாக்கு மீறாமல் உனக்கான வெற்றியின் ஸ்பரிசத்தை உணர்வதற்காக நானே நேரடியாக களத்தில் இறங்கிவிட்டேன். திக்கற்று திசையற்று என் பிள்ளைகள் அடுத்தது என்ன செய்வதென்றறியாது கேட்ட கேள்விக்கு விடையாக நானே இந்த கருப்பன் வந்து உன் ஐயன் உன்னை வளமாக்க வந்திருக்கும் போது உன் மனதில் இருக்கின்ற கவலைகளை எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு இனி நடக்கப் போகும் அத்தனை விஷயத்திற்கும் நீ தெல்ல தெளிவான முடிவை எடுக்கத்தான் போகிறாய். அந்த முடிவில் நான் உன்னோடு இருந்து உன் வாழ்க்கையை வளமாக்க வந்திருக்கும் போது வருவது யாரென்று நீ நினைத்து கொள்ளாதே. இந்த கருப்பனை தவிர உனக்கான வாழ்க்கையை யாரால் தர முடியும்? இந்த ஐயனை தவிர நல்வாழ்வை உனக்கு யாரால் தர முடியும்? என் பிள்ளையே, உன் மனதில் இருக்கின்ற வழிகளையும் தாண்டி நீ சிந்திப்பதற்கும் யோசிப்பதற்கும் என்ன நடக்குமோ என்று நினைத்து கொள்ளாதே. உன் சிந்தனையாகவே இந்த கருப்பன் நான் இருந்து கொண்டு உன் வாழ்க்கையை வளமாக்க வந்து இருக்கும் போது நீ எடுத்துக்கொண்ட லட்சியத்திலிருந்து பின்னோக்கி வந்து விடாதே. வருகின்ற மாற்றங்கள் உனதாக நல்மாற்றங்களாக இருக்கும்போது எதை நினைத்து நீ வருத்தப்படுகிறாய்? கவலைகள் எல்லாம் உன் மனதோடு நிலையாக வைத்து கொண்டு இருந்தால் அடுத்த கட்ட விஷயத்தில் உனக்கான வெற்றியை நீ பெற முடியாது. கவனத்தை எல்லாம் உன் கவலையை எல்லாம் யாரிடம் விட்டுவிட வேண்டுமோ அவரிடத்தில் விட்டுவிடு. என்னவென்று தெரியாதுதானே நினைக்கின்றாய். என்னிடத்தில் உன் கவலையும் பதற்றத்தையும் விட்டுவிட்டு உனக்கான செயலை நீ செய்து கொண்டு இரு என்று தானே சொல்கிறேன். அதன் பிறகும் எதற்காக சற்றும் யோசித்து கொண்டிருக்கின்றாய்? நமக்கான நல்லது நடக்குமா நடக்காதா என்று நல்ல முறையில் நம்பிக்கையான விஷயத்தை நடத்தி தருவதற்குத்தானே இந்த கருப்பன் நான் ஓடோடி வந்திருக்கின்றேன். உன் மனதில் ஆயிரம் கவலைகள் இருந்தாலும் அதையெல்லாம் விட்டுவிட்டு உன் வெற்றிக்கான தருணத்தை தருவது நானாகத்தான் இருக்கப் போகிறேன் என்பதில் தெளிவாகவே இரு. எந்த ஒன்றை பெறுவதற்காக இத்தனை காலம் நீ தவம் இருந்து கொண்டிருந்தாய்? எந்த ஒன்றை இழந்து விட்டேன் என்று இத்தனை காலமாக நீ அழுது கொண்டிருந்தாய்? அத்தனைக்கும் விடை கொடுக்கும் நேரத்தை இந்த கருப்பன் நான் உனக்கு உருவாக்கிவிட்டேன். இந்த ஐயனே உன்னை தேடி வந்து உனக்கான வெற்றியை தருவதென்று சாதாரணமாக நினைத்து விடாதே. என் பிள்ளையே, உனக்கான நல்வாழ்வையும் நீ சகல ஐஸ்வர்யத்தையும் பெற்று நலமான வாழ்வையும் வாழ்வதற்கான பெரும் மாற்றத்தை உருவாக்கிவிட்டு நான் வந்து இருக்கும்போது நீ எதை நினைத்து வருத்தப்படுகிறாய்? வருவது வரட்டும். என் முடிவை என் முடிவாக எடுத்துக்கொள்வதற்குத்தான் இந்த கருப்பன் என் உள்ளே என் மனதின் ஒளியாக சுடர்விட்டு எரிந்து கொண்டு இருக்கின்றான். அப்படி இருக்கும்போது என் வாழ்க்கையிலும் அவர் வெளிச்சத்தை தராமல் போய்விடுவானா என்று எண்ணிக்கொள். தொலைவிலே நடந்து கொண்டு இருக்கும்போது, நீ இருட்டிலே நடந்து கொண்டு இருக்கும்போது உன் கண்ணெதிரே ஒரு வெளிச்சம் தோன்றினால் எவ்வளவு மகிழ்ச்சியில் துள்ளி குதிப்பாயோ அந்த மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் உன் வாழ்க்கையில் நிரந்தரமாக்க வந்திருக்கும் போது நீ எதை நினைத்தும் வருத்தப்படாதே. களை இழந்த முகத்தோடு என் பிள்ளைகள் என் முன்னால் வந்து நின்று கொண்டு இருக்கும் போது என் மனம் எவ்வளவு துடித்து கொண்டு இருக்கின்றது என்று எனக்கு மட்டும்தான் தெரியும். உன் அத்தனை சூழ்நிலைக்கும் காரணமாக இருப்பவர் உன்னை ஏமாற்றியவர்தானே. அவரை நான் விடப்போவதில்லை. உனக்காய் இந்த நிலையை ஏற்படுத்தினார்கள். அவர்கள் கண்களிலும் கண்ணீர் உண்டு என்பதை புரிய வைக்கவும் அறிய வைக்கவும் நேர காலம் வந்துவிட்டது. வெற்றிக்காக காத்திருக்கும் என் தங்கமே, உன் மனதை கவலைகளை எல்லாம் என்னிடத்தில் நீ பாரமாக இறக்கிவிடு. உனக்கு பதிலாக உன் சுமையை சுமக்க நான் தயாராக இருக்கும்போது தேவையற்ற எண்ணங்களை நினைத்து உன் மனதில் நீ கலக்கமடையாதே. நடப்பது எதுவாக இருந்தாலும் சரி, உன் மனதில் உள்ள கவலைகளை நான் அறிந்து கொண்டு புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றவாறு செயல்படுத்தத்தான் வந்திருக்கின்றேன். இனி வெற்றி வாகை சூடப்போகும் தருணத்தை நெருங்கிவிட்ட போதிலும் உனக்கான மனக்கவலைகளை தாண்டி நீ ஜெயிப்பதற்கான நல்ல நேரத்தை இந்த கருப்பன் நான் உனக்கு உருவாக்கிவிட்டேன். நீ நினைத்த காரியத்தை நினைத்த மாத்திரத்தில் நான் நடத்தி தருவது கருப்பனாக இருக்கும்போது எதை நினைத்தும் கலங்காதே. கருப்பசாமியே போற்றி.